என்னப்பா அடை வைக்க வரேன்ட்டாங்க, செல்லு அடை வைக்க வரேன்ட்டாங்க, பொழுது வர போச்சு.
ஆமாடா ஆமாடா வேலை காலையிலேருந்து வரமுடா. நானும் இங்கிட்ட அங்கிட்டு திரும்பி ஏன்னா வாராலும் நானும் பூச்செடியிலேருந்து எட்டி எட்டி பார்க்குறேன், ஒன்றும் ஆளும் கண்டுபிடிக்க முடியல. பொழுது வர போகுது. பொறுங்க, என்ன பார்க்குற பாப்பா, ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு போவா. உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா?
ம்
சத்தோட உட்காருங்க.
ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாலும் வெறும் நூறுரூவா தான்டா.
என்னப்பா அங்கிட்டு ஆள் வர மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், டாரே ஒரு ரெண்டு பேர் ஆள் தெரியுது.
ஆமாம், அடையாளம் வேறு தெரியாது.
நம்மளும் காலையிலேருந்து பூரா அலைஞ்சு வந்துட்டேன்.
ஆமாண்ணே.
ஊருக்குள்ளே போனால் ஆளை காணோம்.
ஆ ஆளை இல்லைன்ட்டாங்க. ஆமாம்.
தோட்டத்தில் இருக்காருன்ட்ட.
ஆ ஆ
என்ன செய்கிற, இந்த மாதிரி நம்ம காசு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
சரி ஆட்டுண்ணே.
இந்த ஆள் பெரும்புள்ளி தானே.
சரி ஆமாண்ணே.
ஆ செல்லு கொடுத்தா காசு கொடுத்துருவாரு.
ஆ நானும் ஆமாண்ணே, எத்தனை சொல்லு அண்ணன்கிட்ட மாற்றிருக்கண்ணே.
ஒரு ரெண்டாயிரமாச்சும் வாங்கலாமா?
அண்ணே நாலாயிரரூவா ஆறாயிரரூவா ஆரம்பின்றாருண்ணே.
ஆறாயிரமா இந்த செல்லுக்கா அப்படின்டா வாங்கி கொடு.
ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆ சரிண்ணே.
ஏம்டா நம்ம ஊருக்குள்ளே காட்டும் பத்து காசு தர மாட்டோம்டா.
ஆ பத்து காசு. ஆமாம்.
அதனால நம்ம போய் அந்த ஆள்கிட்ட பேசி, எனக்கு அந்த ஆள் ஒரு நாள் கூட நான் பார்க்கல, நீ என்ன பண்ணுற அவர்கிட்ட விவரமாக சொல்லணும்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. ஆ சரி ஆட்டுப்பண்ணே.
இன்னும் இந்த மாதிரி ஒரு சின்ன சோழிக்குத்தான் ஒரு நாள் ரெண்டு நாளில் திருப்பி கொடுத்துருவான் அப்படின்ட்டு நீ சொல்லணும்.
ம் ஆ ஆ சரி. ஆ ஆ சரிண்ணே ஆட்டுப்பண்ணே.
வேறு எதுவும் சொல்லிடக்கூடாது.
சொல்ல மாட்டேண்ணே சொல்ல மாட்டேன்.
ஆ அதனால் பார்த்து சொல்லு.
ஆ ஆ சரிண்ணே.
ம்
ஆ அண்ணே
உங்கள் ரெண்டு வார்த்தையாக இருக்குங்கண்ணா.
வாப்பா வாப்பா, என்னப்பா பாலு, எப்படிங்க நல்லா இருக்கியா?
அண்ணே ஆமாண்ணே. ஆ நல்லா இருக்குண்ணே.
என்னப்பா என்ன சொல்லி?
இந்த அதானே அண்ணே நான் ஃபோன் பண்ணுனே, செல்லு செல்லு கொண்டு வர முடியா.
ஆமாம், கா நீ காலையில் சொன்ன. நான் பொழுது பாரு மணி இப்போ சாயங்காலம் ஆறு மணியாக போகுது.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நான் வேறு எங்கள் வேலைக்கார பிள்ளை ரெண்டு வயலும் பக்கத்தில் உட்கார வச்சு காலையில் அவன் வேறு பாவம் இந்த வேலை செய்ய அந்த வேலை நானும் ஏமாற்றி பார்க்குறேன், ஒரு வேலையும் ஆகலாம்.
சரிண்ணே. ஆ சரிண்ணே.
நீங்கள் முட்டு நேரம் கழிச்சு வந்துருங்க, பொழுது வர வைக்கிறச்சு, டக்குன்னு விஷயத்துக்கு வாங்க.
ஆமாம் ஆமாண்ணே. அண்ணே
ஏப்பா நாங்களும் தோட்டத்து வழி நடந்து வரப்போ பத்து கிலோமீட்டர் இருக்கு உங்கள் தோட்டம்.
ஆமாப்பா.
நான் காலையில் வந்து வந்தோம் சாப்பிடாம கூட வந்தோம். ஊருக்குள்ளே போய் கேட்டேன், அவர் தோட்டத்தில் தானே பருப்பாருன்ட்டாங்க.
ஏப்பா செல்லு காசு கொடுக்குறோம்னு ஊருக்குள்ள நம்மளுக்கு கிராய்க்கு கூட இல்லை, டக்குன்னு ஆள் எப்போ பார்த்தாலும் வந்துக்கே இருக்கு, தவிர்க்க முடியல.
ஆ ஆ அப்படியா?
அதனால் என்ன வந்துட்டு கொஞ்சம் அவுட்டரில் வந்து உட்காந்துக்கிறது.
சரி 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 சரி.
ஆ கொஞ்சம் முக்கியமான ஆளுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டு வசூல் பண்ணிக்கிறேனாப்பா.
ஆ ஒரு அர்ஜென்டான ஜோலியாக போச்சு.
சரி.
என்ன வேலை, காசு எதுவும் கிடைக்க மாட்டாட்டேன்.
ஆ
என்ன வானே நம்ம ஆள் ஒரு ஆள் இருக்கார் தெரிஞ்சவரு, பெரும்புள்ளி.
சரி. ஆ
போனால் செல்ல காமிச்சு மட்டும் கொடுத்துருவாருன்னு சொன்னாப்புல.
ஆமாம் சொன்னாப்புல, இந்த மாதிரி செல்லு கொண்டுக்காராப்புல, அவர்கிட்ட வாங்கிட்டு எங்களுக்கு காசை கொடுங்கன்னு சொன்னாப்புல.
ஆ ஆ ஆ ஆ அதான் பார்த்துட்டு போகும்ட்டு வந்தான்.
என்ன வாழ சொல்லு வாழ.
அண்ணே நான் செல்லு கொண்டு வந்திருக்கேண்ணே.
சரி,
எம்பிட்டுண்ணே செல்லு சொல்கிறீங்க?
செல்லை பார்த்தா தானே நான் சொல்ல முடியும்.
ஏண்ணே செல்லெல்லாம் நாங்கள் உங்களுக்கு ஏமாற்றமெல்லாம் மாட்டோம்ண்ணே.
அப்படியா? சரி,
ஆ
செல்லு கையோட கொண்டு வந்திருக்கோம்.
சரி.
செல்லு வந்து ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்ன்றாங்க.
ஆ
அதனால என்னண்ணே சொல்கிற நீ?
உங்களுக்கு எம்பிட்டு வேணும்?
எங்களுக்கு ஒரு எவ்வளோண்ணே?
எப்போ ஒரு ரெண்டாயிரம் கிடைக்குமா?
என்ன நாலாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்ன்றாங்க, என்னண்ணே ரெண்டாயிரம் ரூபான்ற?
அப்படியா?
ஆ சரிண்ணே.
நீ பழிச்சு மட்டும் கேளு, நான் பார்த்து.
சரி, உனக்கு இப்போ எம்பிட்டு வருதியா சொல்லு.
எங்களுக்கு ஒரு நாலாயிரரூவா வேணுமுண்ணே.
நாலாயிரம் ரூபா வேணுமா?
ஆமாண்ணே.
சரி, மொதல் செல்லை காமி பாப்பா.
செல்லெல்லாம் இருக்குண்ணே, செல்லெல்லாம் எங்கேயும் கொண்டு போகலண்ணே.
ஆ
செல்லு பத்திரமா வச்சுருக்கான்.
நான் இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு நானூறுரூவா வட்டி எடுத்துக்கிடுவேன்.
ஆ சரிண்ணே
மீதி கையில் வந்து மூவாயிரத்து அறநூறுவா கொடுப்பேன்.
சரிண்ணே.
எப்படி உங்களுக்கு இஷ்டமா என்ன?
என்ன என்னண்ணே இப்படி சொல்கிற?
ஏண்டா வேலை, என்னடா நாலாயிரம் ரூபாய்க்கு நானூறுரூவா எடுக்கிறேன்றாரு.
ஏய் நானூறுரூவா என்னண்ணே ரெண்டு
நம்ம இந்த நூறுரூவாய்க்கு வேண்டி தான் இங்கே தெரு தெருவா அலைஞ்சு வந்திருக்கான்.
ஆ அளந்து வந்திருக்கான்.
நீ வேற நூறுரூவா கொடுத்தா நூறுரூவாய்க்கு வட்டி ஓட்டுக்கிருக்க.
நானூறுரூவா போச்சுண்டா
ஆ
நானே போயாச்சேன் ஆயிரம் ரூபாய்க்கு நான் நாலாயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா மணிக்கு நானூறுரூவா எடுத்துக்கிருக்கேன்.
இன்னும் சரிண்ணே.
மற்ற இடம் போல இன்னும் கூட வரேன்.
என்ன நாங்கள் இன்னொரு இடத்துல கேட்டு வந்தோம், என்னமோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா வட்டின்றாங்க. நீ பத்து ரூபா நானூறுரூவா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நூறுரூவான்றியாண்ணே.
கொஞ்சம் பாருங்க.
என்னண்ணே கொஞ்சம் பாருண்ணேம்மா தம்பி.
இல்லைப்பா, நம்மகிட்ட இந்த வட்டி தான், உங்களுக்கு எப்படின்னு பாருங்க.
என்ன தம்பி தம்பியை கொஞ்சம் மனசு வச்சு பாருண்ணே. என்னண்ணே?
இல்லைப்பா, அதுக்கு மேலே குறைய முடியாது. உங்ககிட்ட குறைச்சிட்டு வைய. நான் ஏற்கனவே கொடுத்தாலும் விவரம் பொல்லா பைப்புங்களா?
சரிண்ணே சரிண்ணே. ஆ ஆ சரி.
ஆ, அதை பார்க்கணும்ல.
அப்படின்டா நானூறுரூவாண்டா பெரிய தொகையாக இருக்கே.
ஆ
என்ன நாளைக்கு மத்தியானம் திருப்பிடுவோம்ண்ணே.
ஆ ஏய் நானூறுரூவாண்டா பெரிய தொகையாக தெரியுது
பெரிய தொகையா ஏண்ணே நாளைக்கு ஒரு நாள் நைட்டு தான், நாளைக்கு மத்தியானம் திருப்பிடுவோம் நாங்கள்.
ஒரு நாக்குள்ள.
நீ இப்போ போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தாலும் அதே வட்டி.
ஆ ஆ ஆ
நாளைக்கு இந்நேரம் வரைக்கும் உங்களுக்கு அதான். ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நிமிஷம் இந்த வரப்பை தாண்டி அப்படி போயிட்டு வந்தாலும் அதான் நானூறுரூவா பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ என்னண்ணே அப்போனா ரன்னு வட்டியாண்ணே?
ரன்னு வட்டியெல்லாம் கிடையாது, இந்த வட்டி அப்படித்தான்.
ஆ ஆ
அப்படியா?
ஆமாம்
ஆ அப்போ மீட்ரு
இந்த செல்போனுக்காக வேண்டி இப்படி வட்டி போலாம்.
ஆமாம்,
அப்படி அப்போ மீட்ரு வட்டியாண்ணே?
அப்படியா?
மீட்ரு வெட்டியும் கிடையாது.
ஆ
ஆ
மீட்ரு வெட்டின்னா ரெண்டு மீட்டரில் ஓட்டு ஓட்டிக்கிறீங்கன்னா அந்த வெட்டியும் கிடையாது.
ஆ ஆ
இது சாதாரண வெட்டி தான்.
அப்படின்டாடா வல பாலமுருகா, நம்ம என்ன செய்யணும்டா?
சரிண்ணே. ஆ
இந்த ஆள் சொல்கிற கணக்குண்டாக்கா நம்மளுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமா?
நம்மளே கஷ்டத்துக்காக வேண்டிய வாழ வச்சுக்கிருக்கான்.
ஆ செல்ல அடை வைக்க வரேன்,
ஆ நானூறுரூவான்ற போக்குல பயமாக இருக்கு
வகுத்து வலி யாருக்கு?
பயமாக இருக்கு.
எங்களுக்கு தான்.
என்ன எங்களுக்கு தானே?
அப்போ வகுத்து வலி வந்தால் டாக்டர்கிட்ட வந்தால் மருந்து கொடுத்து தான் ஆகணும்.
ஆமாண்ணே, தீராத வயது வந்தால் தீராத வராத மருந்தை குடின்றாங்க.
ஆ, அப்போ நாலாயிரம் வேணும், உடனுக்குடனே நாலாயிரம் வேணும்டா. நீ போயிட்டு பல முறை வர போயிட்டு அந்த நானூறுரூவா இல்லாட்டி இன்னும் ஒரு இரநூறுவா சேர்த்து அறநூறுவா எடுத்து விடுவேன்.
சரிண்ணே.
அப்படியா?
வேற உங்கள்கிட்ட ஆ பார்த்துக்கண்ணே.
ஆமாம், நீ பாவம்
உன்னால தான் அப்படி குறைச்சிருக்காரா?
ஆமாண்ணே.
தெரிஞ்சவன், பாலமுறை பத்து வருஷம் நம்மளுக்கு பழக்கமானவன் அப்படின்றனால தான் ஒரு இரநூறுவா குறைச்ச ஓ நாலாயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா மணிக்கு நானூறுரூவா பிடிச்சிட்டு கொடுக்குறேன்.
ஆ ஆமாண்ணே. சரிண்ணே. ஆ சரிண்ணே.
ஏப்பா இந்த பையன் சின்ன பையன் என்ன அப்படி உட்கார வச்சிருக்கா?
ஆ, இந்த பையன்ல நம்ம பூரா அசிஸ்டண்ட்டு.
ஆ அசிஸ்டண்டா?
ஆமாம், நம்ம வா செல்லு வாங்குறோம்ல, அது என்ன இருக்கு ஈனு எருமையாக்கி பேரு பெருமாள் நீங்க பிச்சு பார்க்குறீங்க.
அம்மா அப்படியா?
ஆமாம்
இந்த செல்லுகள்லாம் எப்படி வேலை நிறவணும்னு இந்த பையன் தான் பார்க்கணும்.
ஆமாம், எனக்கு செல்ல முன்னாடி தான் பார்க்க தெரியும்.
சரி.
இப்படி இப்படி டச் பண்ண தான் தெரியும்.
ஆ
அதுக்கு உள்ள போய் என்னென்ன இருக்குன்னு தான் என்னென்னமோ சொல்கிறாங்க அந்த பையன்.
அப்படியாப்பா? என்னப்பா அதை எப்படிப்பா கண்டுபிடிப்பீங்க?
அதெல்லாம் அது செல்லில் எடுத்து பார்த்தா தெரியும்ப்பா.
என்னென்ன கம்பெனின்னு பார்த்துருவீங்க?
ஆ
ஆமா, எத்தனை ஜிபி ரேமோட கண்டுபிடிச்சு போடுவான்.
ரேம் வேறு இருக்கா?
ஆமா.
ம்
அப்போ அந்த அடகு வைக்கிற நகை கடைக்கு மாதிரி ஒரு நகையை உரைச்சி பார்க்குற மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறீங்க.
ஆமா, அவருக்கு
நீங்கள் ரெண்டு பேரும்
ஆமாம்,
பாடி கார்டு நாங்க.
ஆ ஆ ஆ
அப்படியா?
ஆ.
சரி சரி சரி. அப்போ ஆ ஆமாம்
இப்போ பேங்க்குக்கு போகிறேன், அங்கே நகையை வந்து உரசி உரசி பார்க்குறாருல ஆசாரி,
ஆமாண்ணே.
ஆமாம்.
அந்த மாதிரி இந்த இந்த பையெல்லாம் நான் அசிஸ்டண்ட்டாக வச்சு நீ செல்ல
ஆ
ஆ
கொடுத்தோன்னே அதை
ஆ
ஆ
உரசவே தேவையில்லை.
ஆ
சரி.
இப்படி இப்படி தடவி தடவி பார்த்தாலே
ஆ
ஆ
கண்டுபிடிச்சி போடுவாங்க ரெண்டு பையில.
அப்போ கம்ப்யூட்டர் நல்லா படிச்சிருக்கோம் இருக்கு.
அதெல்லாம் தெளிவான பையன், செல்லை பற்றி
ஆ அதனால
அப்படியா?
பயங்கரமான பையன்.
அப்போ கம்ப்யூட்டர் இதுக்கெல்லாம்
அதனாலதான் ஆ
அதனால தானே
பார்த்துருப்பீங்க.
ஆ
டெய்லி நூறுரூவா சம்பளம் போட்டு அசிஸ்டன்ட் வச்சிருக்கேன் நானு.
அதானே எங்கள் ஊர்லாம் வெறும் படிக்க தெரியாத வயலாக வந்து கூட வந்துக்கிட்டு பேசியே கொடுக்குறாங்கண்ணே.
ஆ
இது பரவாயில்லையா, கம்ப்யூட்டர்லாம் படிச்சிருக்கீங்களா?
அப்படியா?
ஆ அதெல்லாம் படிச்சு.
அப்போ விட்ட பிளேட்டை ஓட்டுவீங்க இருக்கா?
சரி பாலு, வாழ.
ஆ சரிதானப்பா.
சரி, என்ன இருந்தாலும் என்ன ஒன்றுக்காத ஆளை கூட்டு வந்துட்டு போலையா?
ஆ இல்லைண்ணே அதெல்லாம்
ஆ இருந்தாலும் நானூறுரூவா வெட்டினே நாலு நாலு லட்சம் கோடி போகிற போலையா? நல்ல கிராய்க்கை பார்த்து கூப்பிட்டுக்காண்டா, என்ன ஒன்றுக்காத ஆளை கூப்பிட்டு வந்திருக்கா?
ஆமாண்ணே அண்ணே, ஏதோ நாங்கள் ஒரு கஷ்டத்துக்கு வந்துட்டோம்ண்ணே.
ஆ
அந்த கஷ்டத்துக்காக வேண்டி அண்ணங்கிட்ட வந்து செல்லை வச்சுட்டு போகலாம்னு பார்க்குறோம்.
சரி,
என்ன ஒரு நாள் நைட்டு தான்.
நான் தான் என்ன சொன்னேன், ஒரு நாள் நைட்டுனா சரி, நீ வாங்கி போய் ஒரு நிமிஷம் ஆனாலும் சரி, அதே தான் நானூறுரூவா தான்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
நாலாயிரம் ரூபாய்க்கு நானூறுரூவா, நூறுரூவா மணிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா மணிக்கு வட்டி எடுத்துக்கிறேன்.
அந்த வேறு மாற்றமே இல்லையா?
வேறு மாற்றம்லாம் கிடையாது.
வேற மா வேணா என்ன ஒரு நூறுரூவாயை குறைச்சிக்கண்ணே.
இல்லைப்பா, ஏப்பா
ஒரு நூறுரூவாய் குறைங்க.
ஆமாண்ணே குறைண்ணே.
இந்த பயலுக்கு நான் சம்பளம் கொடுக்கணும்ல.
அப்படியா
அதை தானே.
சரிப்பா, ஓ செல்லா பார்த்துக்குருவான், ஏமாத்தி
இந்த செல்ல
அப்படியா?
மாத்தி போட மாட்டீங்களா?
ஆ வச்சிருக்கும்பா
ஏப்பா செல்லு வச்சிருக்கும்பா தம்பி.
அதை
செல்லாம்.
நாங்கன்னா
காமிச்சா அதுக்கு எவ்வளோ ரேட்டு பேசி கொடுப்போம்ல.
ஆ
தெரியுமா உங்களுக்கு அந்த ரேட்லாம்?
ஆ
ஆ
ஆ அதான் தெரியும்.
ஏப்பா அந்த நம்ம செல்லை எடுத்து விடு.
எடுத்து விட்ருமாண்ணே.
எடுப்பா
ஒரு ரூபா வேணாம், அந்த செல்லை எடுத்துக்கிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நான் எடுக்க செல்லை கொடுப்பேன்.
ஆ
எடு, நம்ம செல்லை எடுத்து காட்டுப்பா.
இந்த செல்லு தானே என்ன?
இந்த செல்லு தானா?
ஆமாண்ணே.
ஏப்பா இது இந்த பழைய இரும்பு கடைக்கு வரும் இவர் வண்டியில் வந்துக்கிட்டு இப்போ ரெண்டு செல்லு இருந்தால் கொடுங்க, உங்களுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா தள்ளுபடி பண்ணி ஒரு முட்டாய் தாரி ஒரு கிண்ணம் தர முடியாது, அதுக்கு ஆகும் போலையா?
ம் ஆ ஆ ஆ என்ன என்ன
இதை கொண்டு வந்து நாலாயிரம் ரூபா இருக்கா?
என்ன
ஏப்பா ஏய் இது ஒரு செல்லா?
என்ன நீ இப்படி சொல்றனே?
ஆ ஆ
இதுக்குள்ள நம்பர் ஆயிரம் பேர் நம்பர் வச்சிருக்கோம்ண்ணே.
ஆயிரம் பேர் நம்பர் இருக்குப்பா.
ஆமாண்ணே.
ஏன்னா ஆயிரம் பேர் நம்பர் என்ன ஆட்டுக்குட்டி கொட்டமா இதுக்குள்ள அடைச்சி வச்சிருக்கா?
இல்லைண்ணே. என்ன இது சிம்மு, இதுக்குள்ள சிம் கார்டு இருக்குல்லண்ணே.
ஆமா இருக்கு.
இதுக்குள்ள ஆயிரம் பேர் நம்பரையும் உனக்கு அடமானம் வைக்கிறோம்ண்ணே.
ஆயிரம் பேர் நம்பரு.
ஆயிரம் பேர் நம்பரு நான் என்ன இந்த நம்பரை வச்சு நான் போட மாட்டேன். இருக்கிற நம்பர் எண்ணியல காசு கேட்பேன்.
அப்படிலாம் இல்லைண்ணே.
ஆ
சரி, நீ தான் உனக்கு படிக்க தெரியாதால.
என்ன? ஆ
ஏய் அந்த பையிட்டு கொடு, விவரமான பைய அங்கே
ஆமாம்.
கூட கூட போன
விடு.
இந்த இந்த அந்த பையன்கிட்ட
கூட போதும். ஏல இந்திரா
தம்பி பாருங்கப்பா,
கொடுண்ணே. ஆ பாருப்பா, என்னான்னு பாருப்பா,
பாரு எமுட்டு அது என்னான்னு பாருங்கடா.
என்ன கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுப்பா.
நல்லாப்பா சொல்லுப்பா.
ஏதோ ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் போகுமா?
ஏப்பா உங்களுக்கு அண்ணன் நூறுரூவா தான் சம்பளம் கொடுக்குது, நாங்கள் இரநூறுவா சேர்த்து தரோம். நீ தான் கரெக்டாக வாங்கி கொடுக்கணும், நாலாயிரத்தை வாங்கி கொடுக்கணும் பார்த்துக்க.
உனக்கு கடைசியில் இரநூறுவா சேர்த்து தரேன். ஆமாம், நீ பார்த்து சொன்னாக்க
ஆ
என்னடா நீ சும்மா சும்மா நோண்டிக்கே இருக்க?
ஒரு பார்க்கட்டும்.
இல்லைப்பா, நீ சொல்கிற மாதிரி ஒரு பத்து ரூபாய்க்கு தான் எடுக்க முடியும்.
ஆ என்ன பத்து ரூபா? பெரிய பத்து ரூபாயா?
ஆ
ஆ
பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா.
முடித்தே நாலு ரூபாய்க்கு கீழே பத்து ரூபாய்க்கு தான் எடுக்க முடியும்ப்பாண்டா.
நம்ம நாலு ரூபாய்க்கு கீழே பத்து ரூபாயா?
என்னடா அப்படி சொல்லிக்கிறேன்?
ஆ
நான் வீட்டை கூட.
நீ பாருப்பா.
ஏலே இது எதுக்கு ஆகாதுடா, வெறும் பத்து ரூபா சொல்லுதான்டா.
ஏப்பா பத்து ரூபாய் செல்ல, அப்போ பத்தாயிரமா போக?
பத்து ரூபா தான்,
ஆ
ஏய் வெறும் பத்து ரூபாப்பா.
பத்து ரூபாவா?
எந்த சின்ன பத்து ரூபாயா?
ஏப்பா
ஆ
ஏப்பா
என்ன நீ வாட்டுக்கு பத்து ரூபா, நீ
என்னப்பா அப்படி சொல்லிக்கிறீங்க?
ஏய் பால, என் சிசியனு பத்து ரூபாய் எடுக்கிறீங்க,
பார்த்த உடனே பத்து ரூபான்றீங்க?
ஏப்பா
ஆ
நீ வேற.
படிச்சவன் பாட்டை கடுத்தியா எழுதுறவன் ஏட்டை கடுத்தியான்ற மாதிரி ஏதோ படிச்சிருக்கீங்கன்னு உங்ககிட்ட விவரம் கேட்டு வந்தா இது எங்கெங்கே போய்க்கிருக்குதா இருப்பா.
ஏட்ட கடுத்தாங்க கிடக்க. ஆ ஆ உங்ககிட்ட கொடுத்தா நீ என்னப்பா? ஏய் இந்த செல்லு நாங்கள் எப்படி வாங்கிருக்கோம் தெரியுமா?
இந்தா இங்கே ஏய் இந்த கரண்ட் வயரே இல்லை பார்த்தியா?
ஆ
இது எங்கே பேசுனா அமெரிக்கா இருக்குன்னு கூட பேசுது.
கேட்க.
இதுக்கு விலை இல்லைன்றியா?
ம்
ஏப்பா
ஏய்
ஆ
புது செல்லே.
மிளகா மிளகாக்கா வந்து காக்கெல்லாம் ஊற்றி இருக்கு பத்து ரூபா.
ஆ ஆ ஆ நீ கேட்குற ரைட்டு.
ஆ ஆ அந்த பத்து ரூபா கூட இந்த செல்லை கொடுத்தா அந்த பத்து ரூபா மிளகா வர மாட்டேன் அந்த செல்லுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஏய் ஆ ஆ
என்ன என்ன இது என்னப்பா செல்லு, என்னப்பா நேம் போட்டிருக்க சொல்லுப்பா, படிச்சு காமிப்பா. இந்த இங்கிட்டு போட்டுக்கோருப்பா முன்னாடி.
அதெல்லாம் அதெல்லாம் என்ன ஓட்டுருக்கு?
அதெல்லாம் வேணாமா புள்ள.
ஆ நான் அது என்ன நாங்கள்
ஆஹா ஏய் இது ஆகாதப்பா, நீ வர
ஏய்
என்ன நாங்கள் ஆயிரத்தி நூறுரூவா ஓட்டு வாங்கணுமுண்ணே கம்பெனிலேயே.
சும்மாரு.
ஆ
ஏ பையல, நம்ம செல்லு என்ன இப்படி அப்படி அப்படி இப்படி நோண்டுனா வருமாடா? அப்படி செல்லுன்னா தான் நம்ம வாங்குவோம்.
ஆமா.
அப்படியா?
இந்த செல்லெல்லாம் வாங்க மாட்டோமாப்பா.
ஏண்ணே
சொல்கிறேன், நல்லா விவரமா சொல்கிறேன்.
அண்ணே, நாங்கள் வந்து பெரிய பெரிய கம்பெனி வாங்குறீங்க.
சரிப்பா.
சரி.
எப்படின்னா Redmi, Vivo, Oppo,
ஆ
ஆ
OnePlus அப்படி மாடல் வாங்குறீங்க.
ஆ சரி.
அப்படின்னு என்ன செல்லு?
ஆ அது என்னமோ என்னப்பா இப்படி சொல்கிறீங்க? இதுவும் சொல்லுது அதுவும் சொல்லுதானப்பா?
ஏப்பா
இல்லைண்ணே, அது வந்து இப்போ வந்த இப்போ வாரம் காலத்துக்கு இந்த மாதிரி ஃபோனே வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அடவுக்கு பூரா கோட்டுருவாங்க, இரநூறுவாய்க்கு எடுக்கிறாங்க.
ஆ
அது மாதிரி தான் இந்த பட்டன் போர்டெலாம் பத்து ரூபாய்க்கு தான் தேரு.
சரி தம்பி பொறுப்பா, நாங்கள் என்ன நினச்சி வந்தோம்,
நாப்பா ரைட்டு நீ சொல்லு. ம்
ஆ
ம்
செல்லுன்னு கொண்டு போனா
ஆ
ஆ அண்ணன் எதை இருந்தாலும் ஆ
ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்கிட்டு மாதிரி ரெண்டு நாளுக்குள்ள கொடுத்துருவோம்னு நாங்கள் வந்தோம்.
நான் என்ன சொல்கிறேன்,
ஆ நாங்கள்
ஆ
எனக்கு இருபது ரூபா கைப்பொறுப்பு பிடிச்சாலும் பரவாயில்ல,
ஆ
ஆ
நீங்கள் ரெண்டு பேரும் அந்த செல்லையும் கொண்டுக்கிட்டு
ஆ
ஆ
இந்தா இன்னும் பத்து முப்பது ரூபா சேர்த்து கொடுத்தாரேன்.
ஆ
என்ன அப்படி
மெதுவாக
டீயை சாப்பிட்டு வீட்டுக்கு
சொல்கிறாரு?
ஆளுக்கு டீயை சாப்பிட்டு
போங்க.
ஆ
ஆ
என்னை இடத்த கழுவி எனக்கு தொண்டை தண்ணியில் வச்சு போக முடியல உங்களோட.
என்ன என்னண்ணே என்ன நீ தானே சொன்ன செல்லுன்னு சொன்னா நான் எந்த
என்னங்க? ஆ
ஆ
செல்லையும் வாங்கிக்கிருவேன்னு நீ சொன்னீல்ண்ணே.
ஏனே இந்த சேலை சொல்லல,
சரி, இப்போ இந்த செல்
ஆ
நாங்க அந்த சொல்ல பெரிய சேலை சொன்னோம்.
இந்த செல்லை கூட வாங்கிக்கிறேன்.
ஆ
அதே நான் பத்து ரூபா இருபது ரூபா கூட வேற முடியல.
ஏ யாத்து
என்ன இதில் அதைத்தானே ஆயிரம் பேர் நம்பர் வச்சிருக்கோம்ண்ணே.
டீ அந்த இருபது ரூபாய்க்கு குடிச்ச டீ தான் ஆகும், அப்புறம் எதுக்காக
என்ன ஆயிரம் ஒரு எட்டு பீடி வைப்பாங்க.
என்னப்பா இப்படி சொல்லிக்கிருக்காரு? ஏய் இந்த செல்லுக்கு ஆயிரம் நம்பர் இருக்கு, ஒரு ரூபா மணிக்கு வச்சாலும் ஆயிரம் செல்லு ஆயிரம் ரூபா செல்லா?
ஆ என்ன நீ இந்த செல்லுக்கு இருபது ரூபா கொடுத்தீன்னு வச்சுக்க, ஒரு எட்டு மலை பாரு பீடி இருபத்தி நாலு ரூபா சொல்கிறாங்கண்ணே.
யாரா குளப்பல இந்த செல்லை நான் வாங்கி கையில வைக்க, இதுல வர போனுக்கே நான் தொண்டை தண்ணி ஊற வச்சு போக மாடா.
ஆ ஆ யாமனே நீ செல்லை லாக் பண்ணி வச்சிருந்தே
இல்லைண்ணே.
ஏதா இது இதுக்கு வேற நான்
நம்பர் லாக்.
ஆ நீ இந்த ஆயிரம் நம்பர் ஆயிரம் நம்பர் இருக்குன்றல,
இந்த பத்து ரூபாய்க்கு வேற லாக்கு வேற பண்ணணுமா?
ஆமா
ஆம்பா.
அந்த ஆயிரம் நம்பர் இந்த இந்த செல்லை கொடுத்துட்டேன்னு வச்சுக்க, அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வீட்டுக்குள்ள வைக்கிறீங்க தான்.
ஆ ஆ
இந்த ஆயிரம் நம்பர் எதுக்கு எங்களுக்கு?
அப்படியா?
நாங்க அப்புறம் எங்களை அந்த ஆயிரம் பேர் நம்பர் நீ யார் என்னன்னு தெரியாதப்பா, முக்கியமானவங்களா இருக்காங்க.
நீங்க எதுவும் பேச முடியாதா?
ஆ பெரிய சயின்ஸ் சிட்டி இருக்காங்க, திரைப்பட இயக்குனர் இருக்காங்க, புரொடக்ஷன் இருக்காங்க, கவிஞர் இருக்காங்க, அத்தனை பேர் நம்பர் இதுக்குள்ளே இருக்குப்பா.
அப்படியா? அப்படியா? ஏப்பா முக்கியமான நம்பர் வேற இருக்குப்பா.
வேண்டாம் வேண்டாம் அவள.
ஆ
ஏய் இவன் பால் மெண்டலா போனேன் போல.
நாங்க ஒரு ஏதோ அர்ஜென்ட்டு கணக்கு
அவன் நம்ம மூளை வளைச்சிலாம் எனக்கா என்னமா டைரக்டர்ன்றியான் அதுன்றியான்.
ஆமா.
ஆ
வீட்டுக்காரா இருந்தாலும் கொஞ்சம் ஆரம்பிட்டு அரக்கு இருக்காத்தா இருக்கும் போல.
ஆ ஆ
கடைசியில் ரெண்டையும் சேர்ந்து நம்மளை கிறுக்காக்கிட்டு போக போகிற ஐயா.
இவன் முதல் அடிச்சு வேட்டி விட்டுணுமாப்பா உங்களை?
நான் எதுக்கு நீ வேட்டிக்கு இருக்க?
ஆ
நம்ம எந்திரிச்சு ஓடி போவோம், இடத்த காலையில் ஓடி போவா,
ஆமாம், சைஸா போ,
ஏனே
வேற வழி இல்லைப்பா.
கிளம்புமா.
என்ன ஆமாண்ணே என்ன இங்கே வரண்ணே, நான் இதுக்கு முதல் எத்தனையோ செல்லு கொடுத்துருக்கேன், அண்ணன் வாங்கிட்டு
எப்படியாச்சும் ஒரு ரெண்டாயிரமாச்சும் கொடுங்க. ஆமா
ஐயா உங்க ரெண்டு பேருக்கு நான்
போயிருக்கேன்.
பத்து ரூபாய்க்கு கூட தராது.
பத்து பத்து இருபது ரூபா கூட ஐயா, நான்
எப்பா ஏய்.
என்ன
ஆமா
சாமி கூட கும்பிட்றேன்.
ஆமா.
சாமி.
போயிட்டு வரேன் ஐயா.
ஏய்.
இடத்த காலையில் ஓடி.
ஏப்பா
ஏண்டா போல என்னடா உனைய நம்பி நானும் பார்த்துக்கலாம்னு நடந்து வந்து ஒரு பிரயோசனம் எல்லாம் போச்சு.
ஆ
நீ சொன்ன செல்ல கொடுத்தாக்கா ரெண்டாயிரம் கொடுப்பாங்கடா.
அந்த அண்ணன் அப்படித்தானே சொல்லுச்சு.
அப்படியா?
ஆமாண்ணே.
என்னமோ இந்த மாதிரி விழுந்து ஓடிச்சு ஓடுறாங்க.
என்னமோ விழுந்தடிச்சு அவங்க வாட்டுக்கு ஓடுறாங்க. என்னமோ உங்க செல்லை பார்க்கல வருக்குண்ணே, செல்லை பார்க்காதனால தான் ஓடுறாங்க.
ஏய் அத்தா
செல்லை பார்த்துருந்தாங்களா சரி, இந்த இதில் ஆயிரம் நம்பர் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்லண்ணே.
ஆயிரம் நம்பர் இருக்கு.
ஆ இந்த ஆயிரம் பேர் நம்பர் உங்களுக்கு அடமானம் வைக்கிறோம்னு சொல்கிறான்.
ஆ
இது என்னான்னு கேட்காம அது வாட்டுக்கு எந்த சோடிக்கு இருக்கானே.
இது என்னப்பா கூத்தா இருக்கு?
ஆ ஆ
ஏண்டா போல உனைய நம்பி வேறு நான் ரெண்டு மூணு பேர்த்த கை மாத்து கால் மாத்து வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமாண்ணே.
இது என்னன்றா போய் ஊருக்குள்ள அடிக்க போறாங்களாடா.
அதுலேயே அந்த ரெண்டு சின்ன பையன் இருக்குல்ல, இவங்க வேற சம்மந்தமெல்லாம் வந்து என்ன பத்து ரூபாய்க்கு செல்ல வச்சுக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் செல்ல ஆ இந்த ரெண்டு வயலும் இல்லைன்னு சொல்லியிருந்தா நம்ம வாங்கியிருக்கலாம் இருக்கணே.
அம்மா அந்த பேய் இல்லாம இருந்தாக்கா நம்ம செல்ல வா காசு கொடுத்துருக்க ஆமாப்பா, அந்த ஆள் வந்து கொஞ்சம் படிப்பு தெரிவு இல்லாதால அந்த ஆள் மட்டும் இருந்தாருன்னு வச்சுக்க, இப்போ இன்னைக்கு செல்ல காசை கொடுத்துட்டு வந்திருக்கலாம்,
ஆமாம். ஆ இந்நேரம் நம்ம ஆ நாலாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு நாலாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கலாம். நீ நானூறுரூவாயை கூட எடுத்துக்கினே.
வாங்கியிருக்கலாம். இந்த பையில நாளைக்கு என்ன செய்யற, முட்டாயை கொடுத்து ஏமாற்றி ஊருக்குள்ள நிறுத்திக்க.
ஆ வேணாம்ன்றுவான். ஆ ஆமாம்.
நம்ம போய் இதே மாதிரி வேறு செல்லை வாங்கிக்க, இது வேறு செல்லு, இது வேறு அப்படின்னு சொல்லி அது வேற
ஆ ஆமாம். ஆ என்ன நேற்று கொண்டு வந்த சொல்லு வேற சொல்லு, ஆ இன்னைக்கு கொண்டு வர சொல்லு வேற சொல்லுண்ணே அப்படி சொல்லி அண்ணனே நாளைக்கு.
அப்படி சொல்லணும். ஆனால் அந்த ஆள் கொஞ்சம் படிப்பறிவு தான் இல்லை, அதனால் ஏமாந்து காசை வாங்கிக்கிட்டு அப்புறம் எப்படி சமாளிச்சுக்கிடுவான்.
ஆமாம். ஆ ஆமாம். சமாளிச்சு போடுவோம்ண்ணே.
ஆமத்த ஊருக்குள்ளே போக முடியாதா?
ஆட்டுமுண்ணே ஆட்டுமுண்ணே.
ரெண்டாயிரமாச்சு இருந்தாச்சும் ஊருக்குள்ளே போய் எங்கும் சமாளிக்க முடியும், புரியுதா?
ஆ சரிண்ணே. ஆ
இங்கே அந்த ஆள் விவரம் இல்லாதாலும் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம்.
அந்த பையன் சொல்லாம இருந்தா எனக்கு அது கண்ணை சிமிட்டி பார்த்தே மாட்டோம்ட்டாங்க.
சொன்ன ஆ ரெண்டு ஆ அந்த பையன் ரொம்ப தெளிவாக இருக்கானே.
தெளிவாக கம்ப்யூட்டர் ஏதோ படிச்சிருக்காங்க.
ஆ என்னமோ செல்ல போகிறான்னு சொல்லிக்கிட்டே இருக்கு.
அப்படி அப்படி பார்த்து சோருக்கு இது பத்து ரூபாய்க்கு கொண்டு கரெக்டாக மச்சிவிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆமாண்ணே.
தெராசில் ஓட்ட மாதிரியே அதான் படிச்சு வாயின்றது.
ஆ ஆ ஆமாம்.
இனிமேல் அந்த பையில ஏமாற்றி ஊருக்குள்ள நிறுத்திட்டு வந்துடணும்.
இந்த ரெண்டு பேரும் ஆமாம், நீங்கள் உங்கள் வாட்டுக்கு இருங்கப்பா, நாங்கள் பேசி முடிச்சுக்கிறோம்.
அப் ஆமாம் ஆமாம். இங்காரு இன்னொன்று சொல்கிறேன் கேளு, நீ நாளைக்கு வாட்ச் பண்ணிக்காரு.
ம் சரிண்ணே. ஆமாம்.
அந்த பையன் இல்லாத நான் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போடுவாங்க.
ஆ இந்த பையன் இல்லைண்ணே, நாளைக்கு சொல்லணே, ஏப்பா உங்களுக்கு வெறும் நூறுரூவா தான் கொடுக்குது, நாங்கள் இன்னும் உங்களுக்கு நூறுரூவா சேர்த்து இரநூறுவா தரேன், நீங்கள் உங்கள் வாட்டுக்கு உங்கள் பூச்சி வீட்டிலே இருங்க, நாங்கள் தோட்டத்தை போய் அண்ணங்கிட்ட பேசி இந்த செல்லை கொடுத்து நாங்கள் நாலாயிரம் ரூபா வாங்காம வர மாட்டோமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவோம்ண்ணே.
ம் ம் ஆ நூறுரூவா சேர்த்து கொடுக்குறோம். ஆ இருங்க. ஆ சொல்லிட்டு வந்துட்டு தான் அப்புறம் நம்ம இது பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
அதை ஆட்டியும் சொல்கிறா, அந்த பையட்டையும் சொல்கிறாத.
சரி ஆட்டுமுண்ணே.
நூறுரூவாய்க்கு இரநூறுவா கொடுத்தா அந்த பையன் ஊருக்குள்ளே இருந்துக்குருவாங்க.
ஆமாம் இருந்துக்கிறேன்.
நம்ம வாரா பார்க்குறேன், இந்த செல்லு இது பாரு செல்லு, இது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஊருக்குள்ளே கேட்டாங்க.
ஆ ஆ வேற சொல்லு. ஆ என்னைய அன்னைய கொண்டு வந்து இந்த பட்டணம் கிட்டணம் பூரா காலியாகிருக்கு, இந்த சொல்லு வேணாம்.
ஆமாம், இது இன்னைக்கு புதுசு.
ஆ வாமுண்ணே.
இன்ட்டு பார்ப்போம். சரி பார்ப்போமா? சரி பா போவோம்.
சரிண்ணே ஆட்டுமுண்ணே. என்னண்ணே இப்படி வந்த காரியம் வேஸ்ட்டாக போச்சானே. ஆமாண்ணே.